நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நிறையா வந்து கெட்ட கெட்ட வார்த்தையாலலாம் எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்கீங்க, அதுக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்கள் குடும்பம் ஒத்துமையாக இல்லைங்க. ஒத்துமையாக இருந்திருந்தால் இன்றைக்கி சோஷியல் மீடியா வரைக்கும் நான் எல்லா பிரச்சனையும் சொல்லி உங்ககிட்ட திட்டு வாங்கி கட்டிக்க மாட்டேன். எந்த ஒரு பொண்ணுமே தானாக வந்து பண்ண தப்பை சொன்னால் அதை வந்து ஆதரிக்கிறவங்க ரொம்ப கம்மி, எதிர்க்கிறவங்க அதிகம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கண்டென்ட்டாக மாஸ் மாற்றி பேசினா பேசினா ரொம்ப ரசித்து நம்ம எல்லாருமே பார்ப்போம். நானுமே பார்ப்பேன். இப்போ சித்தி கொடுமை அந்த மாதிரிலாம் நான் கூட கண்டென்ட் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கண்டென்ட், ஆனால் நிஜமாக நடக்கக்கூடிய விஷயத்த கண்டென்ட்டாக போடும்போது ரொம்ப ரசித்து பார்ப்போம். ஆனால் ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை நான் எதுக்கு வெளியே கொண்டு வந்தேன் அதை யோசிச்சிங்களா முதல்ல? இவ்வளோ நாள் நான் வந்து நல்ல நல்ல கண்டென்ட் தானே போட்டிருந்தேன். என்னோடய educational லெவல் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருந்தேன். Cooking videos, health tips, beauty tips, அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான டெக் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். டெக் வீடியோனா நிறைய பேருக்கு தெரியாது. இந்த என்னை வந்து எதிர்த்து மெசேஜ் பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் டெக்னாலஜினா என்னன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், படிப்பு சம்மந்தமான வீடியோ சரிங்களா? இந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக போட்டேன். அறிவியல் சம்மந்தமான வீடியோஸ் இதெல்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து என்னை வந்து உங்களுக்கு என்னோடய அறிவு தெரியலை. இன்றைக்கி நான் ஏன் வெளியே வந்தேன், என் பிரச்சனையை சொல்லி தான் நான் வெளியே வந்தேனே. சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி நீங்கள் திட்டுறதுக்கு காரணமே நான் தான், வேறு யாருமே கிடையாது. நீங்கள் என்னை திட்டுறதுக்கு காரணம் நான் தான். எதுக்காக நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கை ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி மறைஞ்சு வாழக்கூடாது. இந்த மாதிரி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் என்ன மாதிரி கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. ஆனால் யாரும் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொருத்தவங்க லைஃப்குள்ளே போகவே கூடாது. போனால் அதுக்கான தண்டனைன்னு நானே தான் சொல்லிக்கிட்டேன். நீங்கள் வேறு என்னை எதுக்கு எக்ஸ்ட்ரா திட்டுறீங்க, சாவுன்னு சொல்கிறீங்களே, ஆ அதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ நடவடிக்கை எடுக்கலாம் தெரியுமா? இன்றைக்கி காலையிலேருந்து நானும் ஒரு பொண்ணுக்கு ரிப்ளை கொடுத்து கொடுத்து பார்த்துட்டேன். மாணவரியாக அனுப்புகிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பேர் அனுப்புகிறாங்க. ம் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் ஃபேமிலி ஒத்துமையாக இல்லாதது தான். அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட கேட்டு, எங்கள் வீட்டுக்காரர் எங்ககிட்ட கேட்டு எந்த டிசிஷன் எந்த கடனையும் வாங்கலை சரிங்களா? அவராக முடிவெடுத்தார், அவராக வாங்கினாரு. நீங்கள் சொல்கிறீங்க ஏன்க்கா இன்னமும் அங்கே இருக்கீங்க இருக்கீங்கன்னு. இந்த பிஞ்சு முகங்களை ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா இல்லாமல் ஆக்க சொல்கிறீங்களா குழந்தைய? நான் போகிறேன் தான், நான் போக உண்மையாக தயாராக இருக்கிறேன், நான் வாழ தான் போகிறேன். ஆனால் நான் எங்கே போனாலுமே வீட்டுக்காரர் ஒருத்தர் வந்துட்டு போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே மெசேஜ் பண்ணாங்க. அம்மா அது வேணாம்மா, ஒரு பொண்ணு தனிமையாக போய் வாழ்கிறதுக்கு நீங்கள் பண்ண தப்புக்கு அந்த குழந்தைங்க என்னம்மா பண்ணிச்சு, குழந்தைங்களுக்கு அப்பா வேணும், அவர் நல்லவரோ கெட்டவரோ அப்பான்னு ஒருத்தர் இருந்துட்டு போட்டோம். நிறையா பேர் எனக்கு கமெண்ட் கொடுத்து என் மைண்டுமே கொஞ்சம் யோசிச்சு, ஏன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் பிள்ளைங்க அப்பா அப்பா சொல்லும் சரிங்களா? அதனால மனசு ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. நீங்கள் யோ ஒரு விஷயம் யோசிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அம்மா வீட்டுக்கு போய் தங்குறேன்னு போனேன். பின்னாடியே எங்கள் அக்கா வந்தாங்களா, நான் திரும்பி நான் வீட்டுக்கு வந்தேன். அன்றைக்கி காலாண்டு லீவு ட்ராமா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க. அதையும் நான் பொறுத்துட்டு போயிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நீங்கள் பேச முடியும். ஒரு வீடியோ மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. வாழ்ந்துட்டு இருக்குது நான் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் இப்போ நான் ஜனவரி மாதம் வேலைக்கு போகிறேன்னு, இவ்வளோ நாள் வேலைக்கு போகாத எங்கள் அக்கா நான் வேலையில் எங்கே சேர்ந்துருவனோ, கடங்காரங்க கிட்ட தான் வந்து பதில் சொல்ல முடியாதுன்றதுக்காக அவங்க முதல்ல வேலைக்கு போயிட்டாங்க. ம் இப்படி ஏட்டிக்கு போட்டியாக எல்லாம் பண்ணிட்டு இருந்தா இன்னும் பல விஷயம் வந்து நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்ல போகிறேன். நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து வாழ்ந்து கடன் ஆச்சுன்னு சொன்னீங்களே, கிடையவே கிடையாது. ஏமாளியாக ஏமாந்து போய் தான் நாங்கள் கடன்காரங்களாக ஆகணும். எங்களை பண மோசடி நிறைய பேர் செஞ்சுட்டாங்க. துணிக்கடை வச்சுருந்தோம், அஞ்சு லட்சம் செலவு பண்ணி துணிக்கடை வச்சோம், சரிங்களா? துணிக்கடை அதுவும் சேர்த்து வச்ச காசை யார்கிட்டயும் கடன் வாங்கியோ அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணல. சேர்த்து வச்ச காசை கஷ்டப்பட்டு பெங்களூருக்கும் திருப்பூருக்கும் போய் ரெண்டு பசங்க, சரிங்களா, ரெண்டு பசங்க காலேஜ் படிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்துக்குறோன்னு வேலை செஞ்சாங்க. ரெண்டு பேருமே பணத்தையும் எடுத்துக்கிட்டாங்க, மோசடி செஞ்சுட்டு போயிட்டானுங்க. கல்லால் இருந்த எல்லா பணமும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடையை என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ தான் தம்பி பிறந்து பத்து நாள் குழந்தை ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நானாவது அந்த துணி கடையை மெயின்டைன் பண்ணி மேலே கொண்டு வந்துடுவேன். மென்ஸ் வியர்னு சொல்லிட்டு பக்காவாக ரெடி பண்ணி அந்த கடையை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு ஒன்றரை லட்சம் கிட்ட ஆச்சு. அந்த மாதிரி செலவு பண்ணோம். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சிக்கி தான் வந்துச்சு. எல்லார் வீட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, சோஷியல் மீடியாவில் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களா வாழ்ந்தால் கண்டிப்பாக சொல்ல தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், சொல்லவும் கூடாது. ஏன்னா அது வந்து வெளியே நாளை பின்ன நம்ம நடப்போம் போவோம், நாலு பேர் காரி துப்புவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ என்னை துப்பிட்டு இருக்காங்க. இவ்வளோ அவமானம் அசிங்கம் எல்லாத்தையும் எதுக்காக தெரியுமா நான் சொல்லிட்டு இருக்கேன்? எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும். அந்த சொல்யூஷன் நான் எடுக்க போகிறேன். இந்த லைஃப்பில் இந்த பொண்ணு போச்சு, அது தப்பை உணர்ந்துச்சு. நான் உணர்ந்ததால் மட்டும்தான் வெளியே சொன்னேன். எனக்கு சொல்லிக்கணும்னு அவசியம் எதுவுமே இல்லைல்ல. வியூஸ்க்காக பண்ணுறேன், நீங்கள் குடும்பமாக சேர்ந்து ட்ராமா பண்ணுறீங்க, என்னென்ன தகாத வார்த்தைகள் தெரியுமா கொடுக்குறீங்க, அது எல்லாமே கேட்டு கேட்டு எனக்கு வீட்லேயும் பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். காலைல ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறேன், சரிங்களா? சாதாரண கிடையாது. நைட்டு நான் பன்னெண்டு ஒரு மணிக்கு தூங்குறேன். இதுக்கிடையில் தம்பி எழுந்துப்பான், பால் கழுவான். இப்படி என் தூக்கத்தை விட்டு கண்டினியூவாக வேலை செஞ்சு பசங்களுக்கும் எனக்கும் ஒரு நிம்மதி இல்லாமல் சாப்பிட முடியாமல் நான் சில நாள்லாம் சாப்பிட்றதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டீயோட ஒரு நாள்லாம் நிறையா நாள் கழித்து வந்திருக்கேன் தெரியுமா? நான் வந்து இந்த லெவன் இயர்ஸும் சந்தோஷன்றது கிடையாது. அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ட்ராமா ட்ராமான்றீங்க? எனக்கு அது ஒன்றுமே புரியலை. ஆனால் நம்புறவங்கள நான் சொல்லலை, நம்பிக்கை இல்லாமல் சில ஜென்மங்கள் அனுப்புதுங்க, அசிங்க அசிங்கமாலாம் எழுதி அனுப்புதுங்க. ஒரு பொண்ணால் எப்படி எவ்வளோ பேச முடியும் ட்ராமாவா? ம் நீங்களே யோசிச்சு பாருங்க, பொண்ணோ பையனோ ஒரு மனுஷங்களால் எப்படிங்க இது என்னங்க எதனா சினிமா எதனா நட நடத்திட்டு இருக்கனா, இல்லை சீரியல் எதாவது பண்ணின்னு இருக்கனா?
அப்புறம் நிறைய பேர் சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயா பிச்சை எடு பிச்சை எடுன்னு சொல்லி. எனக்கு ஏன் பிச்சை எடுக்கணும்னு அவசியம்? எனக்கு ஏன் சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு வந்து அறிவு இல்லையா, இல்லை தெம்பு இல்லையா, என்னன்னு சொல்லுங்கள். நீங்களே எதுக்கு பிச்சை எடுக்க பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி முதல்ல மெசேஜ் பண்ணுறீங்க? நீங்கள் எனக்கு எதாவது பிச்சை போட்டிருக்கீங்களா?
முதல்ல ஒரு மனுஷங்களை புண்படுத்துகிற மாதிரி எழுத கற்றுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டை. அதனால் என்ன வருது உங்கள் எல்லாருக்குமே? ஆ ஆல்ரெடி நாங்கள் காயப்பட்டிருக்கோம், இன்னும் நீங்கள் மேலே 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 எங்களை எதுக்குங்க காயப்படுத்துகிறீங்க? என்ன மாதிரி பொண்ணுங்கள்லாம் வெளியில் தெரியணுன்றதுக்காக தாங்க நான் வீடியோ போட்டுட்ருக்கேனே. நாங்கள் பண்ண அசிங்கமான தப்பால் எவ்வளோ அவமானத்தையும் வேதனையும் நாங்கள் தாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லி எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் வந்து வார்த்தை வார்த்தை வாய்க்கு வந்ததெல்லாம் கமெண்ட் கொடுத்துட்டு போகிறீங்க, சரிங்களா? அதனால் மற்றவங்க எப்படி வந்து காயப்படுறாங்கன்றதை கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. அது போல் நான் ஒரே கமெண்ட்டு கீழே போய் கொடுத்தேன், சரிங்களா? ஒருத்தர் சொன்னார், நான் ஆயிரரூபா அனுப்புகிறேம்மா, நான் வேண்டான்னு சொன்னேன். அவருக்கு இன்னொரு மெசேஜில் போயிட்டு பாருங்கள், நான் வேண்டாம், யார் எனக்கு காசு அனுப்பிச்சாலும் நான் வேண்டாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவேன். நாங்கள் வாங்கின கடனை நாங்கள் அடைக்க போகிறோம், எதுக்கு எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்யணும் சொல்லுங்கள்? நான் வந்து என்னோடய கஷ்டத்தை சொல்கிறேன், பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க தயவு செஞ்சு விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், பாவமான மூஞ்சி வச்சுட்டு பேசுகிறேன் இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையாக பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு அதை எப்படி வந்து நிரூபிக்கணும்னு தெரியல. அதே போல் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நிரூபிக்கணும்னு அவசியமும் எனக்கு கிடையாது. நான் என்ன நடக்குதுன்றதை கண்டிப்பாக சொல்லி தான் ஆவேன், என் வாழ்க்கைக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும். அது போல் என்னோடய பிரச்சனையெல்லாம் சொல்கிறதால என்னை ரொம்ப கேவலமாகவும் சீப்பாகவும் நினச்சி பேட் வேர்ட்ஸால் நிறைய திட்டுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே நான் தாங்கிக்கிறேன். எதுக்காக தெரியுமா? என் பிள்ளைங்களுக்காக மட்டும்தான். நான், எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் அக்கா மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டோம். அவங்க பேசாததை பற்றி நான் இதில் சொன்னதுக்கு சாரி. ஏன்பா ஏன்பா? ஆனால் நாங்கள் எல்லோரும் ஒத்துமையாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடை அடைக்கணுன்றது மட்டும். காலையிலேருந்து ஒரு சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரிலாம் கேவலமாக நீங்கள் மெசேஜ் பண்ணின்னு இருக்கீங்க. அதுக்கப்புறம் எனக்கு சாம்பெல்லாம் விடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரோட்லலாம் பிச்சை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி. அந்த மாதிரி அதுதான் நம்ம நாட்டில் எப்படின்னா, பிச்சை எடுக்கும்போது ஏன்டா பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பார்த்து நம்ம வந்து காசு போடுவோம். நல்லா இருக்கிற ஒருத்தவங்கள பிச்சை எடுக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி, அதாவது எல்லாரையும் சொல்ல, இந்த மாதிரி கேவலமான மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது, சரிங்களா? நீங்கள் எல்லாம் ஒன்றா தானே பேசின்னு இருக்கீங்க, ட்ராமா பண்ணுறீங்களான்னு கேட்டிங்களா? அதுக்கான பதில் மட்டும் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கடை அடைக்கணும், அதுக்கு நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசி தான் ஆகணும். இப்போ வீடு விற்கிறதுக்கு ஒத்துமையாக இருந்தால் தான் விற்க முடியும், இல்லைன்னா விற்க முடியாது, சரிங்களா? இப்போ வீடு விற்கிறது நான் சோஷியல் மீடியாவில் போட்டது எந்த தப்புமே கிடையாது. அதை போட்டது மூலிமா தான் இன்றைக்கி ஒரு நூறு பேர் எங்களுக்கு கால் பண்ணி வந்து ஒரு பத்து பேர் பார்த்தாங்க, இப்போ புக் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே நான் சொல்லிடுறேன், சரிங்களா? நீங்கள் மீண்டும் மீண்டும் கமெண்ட்ஸில் கீழே போயிட்டு டீட்டெயில் கேட்காதீங்க. நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதில் யார் முதல்ல பணம் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட நாங்கள் வீட்டை கொடுக்க போகிறோம். எங்களோட ப்ராப்ளம்லாம் கொஞ்ச நாளில் வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி சால்வ் ஆகிடும்.